பாலுடன் இரண்டு உலர் திராட்சை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத மாற்றம். தினமும் சேர்த்துடுங்க. நம் வீட்டில் பால் இல்லாம ஒரு நாளே போகாது. அதே போல திராட்சைனா பெரியவர்களும் குழந்தைகளும் எல்லோருக்கும் பிடிச்ச ஒண்ணுதான். ஆனா இந்த இரண்டு பொருளையும் சேர்த்தா அது ஒரு மருந்தா மாறும் என்று பலருக்கும் தெரியாது. பாட்டிமார்கள் காலத்திலிருந்து இதை ரகசிய மருந்தாதான் பத்தி சொல்லுவாங்க. இப்போ ஆயுர்வேதமோ நவீன மருத்துவமோ இத நேரடியா அங்கீகரிச்சிருக்கு. இரவில் ஒரு டம்ளர் சூடான பால்ல அஞ்சு முதல் ஆறு உலர் திராட்சை போட்டு ஊற வச்சு அத காலை வெறும் வயிற்றுல குடிச்சா அது ஒரு சிறிய சக்திபானம் மாதிரி வேலை செய்யும். இதுல இருக்கும் இயற்கை சர்க்கரை, விட்டமின், தாதுக்கள், நார்ச்சத்து உடலை சுறுசுறுப்பாக்கி வேலைக்கு தயாராக்கிடும். வேலை சுமை அதிகமாயிருக்கும் ஆண்களுக்கும் சோர்வாயிருக்கும் பெண்களுக்கும் பெரியவர்களுக்கும் இது ஒரு இயற்கையான எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி. இது வயிற்று கோளாறுகளுக்கும் ரொம்ப நல்லது. அமிலம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் இவைகளுக்கெல்லாம் பால் திராட்சை கலவை ஒரு சுத்தமான மருந்து மாதிரி வேலை செய்கிறது. பாலும் திராட்சையிலையும் இருக்கும் நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக வைத்துக் கொண்டு செரிமானத்தையும் மேம்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களுக்கு இதை தினமும் குடிக்க பழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா உடலுக்கு உள்ளே ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாகும். திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்றவை உடலை நோயிலிருந்து தப்ப வைக்கும். உடல் வெளியிலிருந்து சோர்வாயிருந்தாலும் உள்ளே எப்போதும் வலிமை இருக்கும் மாதிரி உணர்வை கொடுக்கும். இரவில் தூக்கமின்மை பிரச்சனை இருந்தா இதை சாப்பிடுங்க. திராட்சையில் உள்ள மெலட்டோனின் ஹார்மோன் தூக்கத்தை ஒழுங்குபடுத்தும். சூடான பால் குடிக்கிறதாலே மனமென்மையாகும். அதோடு சேரும் திராட்சை உடல் மனதையும் சாந்தமாக்கும். ஒரு டம்ளர் இதை குடிச்சா நல்ல தூக்கம் உறுதி. இதய பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இது ஒரு இயற்கையான மருந்து. ரத்த அழுத்தம், இதய துடிப்பு அதிகம் என்றா இந்த பானம் அதை கட்டுக்குள் வைக்கும். இதயத்திற்கு பாதுகாப்பு குடையா இருக்கும். உடல் இளமையா இருக்கணும்னா இத ரொம்ப சீரா எடுத்துக்கலாம். சருமத்துக்கு இது அதிசயம் செய்யும். முகப்பரு, தழும்பு, சோர்வான தோல் இவையெல்லாம் சில நாட்களில் குறையும். திராட்சையில் உள்ள இயற்கை ஆக்சிஜனேற்றிகள் சருமத்திற்கு பிரகாசம் கொடுக்கும். பாலோடு சேரும் போது அது ஒரு பியூட்டி ட்ரிங்க் மாதிரி ஆகிடும். இதோட மிக முக்கிய நன்மை, இது உடலுக்குள் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றும். இத மாத்திரைன்னு சொல்ல முடியாது, ஆனா இதுதான் உண்மையான இயற்கை மருந்து. இன்றே ஒரு டம்ளர் சூடான பால்ல உலர் திராட்சை போட்டு ஊற வைக்கலாம். நாளை காலை வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்க. சில நாட்களிலே உங்கள் உடலே நன்றின்னு சொல்லும் அளவுக்கு மாற்றம் தெரியும்.